கிண்டு தச்சுக்கிட்ட மெதுவாக அகிலவ விட்ட ஸ்டைலாக.
அம்மா, அம்மா, அம்மா! இந்த மனுஷிய காணையில குளிரோ கையெல்லாம் கடுக்குது. அம்மோய்! துறப்பியோ விட்டுட்டு வந்துட்டேன். சரி, ஓகே. நினைச்சேன், நான் நினைச்சேன். இங்க பாரேன் விளையாட்ட. நான் ஒருத்தி குளிருக்கு கிடந்து கத்துறேன், தொண்டை கிழிய கிழிய கத்திக்கொண்டே இருக்கிறேன். குளிருக்கு கிடந்து காயிறேன். மனுஷின் சேட்டைய பாரு. நான் செய்ய வேண்டியதெல்லாம் கிழட்டு வயசுல இந்த மனுஷி செய்யுது. பின்ன உலகம் அழியாமல் என்ன செய்யுமாம்? யோசிக்கிறீர்கள் போல. யோசிக்காதீங்க. நான் அனுபவிக்கிறத நீங்களும் அனுபவிங்க. இங்க வாருங்க, பொறுங்க.
சூற காத்த போல வராடா, ஏ, சொடுக்கு போட்டு அடிக்க வராடா, ஆணு பெண்ணும் கலந்து வராடா, உன்னை பிரிச்சு மேய எழுந்து வராடா. டே, டே, டே. நெஞ்சில கொண்ட விளையாட வரா காஞ்சனா. கட்டிய மரம் போல உன்னை சாய்க்க வரா காஞ்சனா.
கண்டு களிச்சியலோ? ஐயோ, இப்ப எல்லாம் இந்த TikTok திறந்தாலே இப்படிதான், தாங்க முடியல. இந்த அண்டிமார், அம்மாமார், அம்மம்மாமார், ஐயோ, அப்புமார் கூட படுத்துதுகள். தாங்க முடியல. இஞ்ச, இப்படிதான் பாருங்கோ. அண்டைக்கு அக்கா மோன்ட்ட டெலிஃபோனை கொடுத்து விட்டுட்டேன். அதோ காணக்கூடாததை கண்டு, கேட்கக்கூடாததை கேட்டு, 3 நாளா காய்ச்சல் பாருங்கோ. சீ, பாவம் பொடி.
ஐயோ, நல்ல வடிவா இருக்கிறேன். இந்த இதுல ஒரு வீடியோ போட்டு ஓடும். அந்த பாட்டை, ஐயோ, அந்த பாட்டு, அதுக்கு அந்த ஸ்டெப்ஸ் இப்படி வரும். 1 2 1 2 1 2 1. இப்போ டேக்குக்கு போயிடுவோம் நாங்க.
ஐயோ, ஒத்த ரூபாயும் வேணாவோ உனப்பு கட்டும் வேணா, ஒத்திக்கிறேன் மாமா நீ ஒளிஞ்சு நில்ல மாமோய்.
அமோய்
ஐயோ, இவள் வந்துட்டாள் போல இருக்கு. அடி புள்ள, எப்ப வந்த நீ? உன்னையில நேரத்துக்கு வீட்டுக்கு வர சொன்ன.
எனக்கு விசற குழப்பாதேங்கோ. வந்து நான் எவ்வளவு நேரமாச்சு அம்மோய் அம்மோய் என்று கத்தி ஓனம் வச்சு ஓஞ்சு போயிட்டேன் நான். போங்க.
அது ஒன்றும் இல்லடி புள்ள, பாத்ரூமுக்குள்ள தான் நின்ற நான். அப்பா நேட்டு வச்சு தந்த சூப்பு வைத்த கலக்கிட்டுடி.
அண்ணே, முழு பூசணிக்காய சோத்துக்கு மறைக்கிறீர்கள்.
அம்மாவை நம்புறதுல எதுக்கடி உனக்கு கஞ்சத்தனம்?
ஒரு 5-6 வருஷத்துக்கு முதலா இருந்திருந்தா என் அம்மா நம்பிக்கையில சும்மா பண்ணக்காரி. இப்பவோ பிச்சைக்காரி தான்.
இஞ்சவா, ஆயிரம் இருந்தாலும் நான் உண்ட அம்மா தாண்டி.
நீங்கள் என் அம்மாண்டதையும் மறக்கல, உங்களோட கூத்தையும் நான் மறக்கல. போங்க, நல்லா தான் செய்யறீர்கள். பெத்த பிள்ளைக்கு பச்சை பொய்.
அட கோதாரி, இவள் எல்லாத்தையும் பார்த்துட்டாள் போலதான் இருக்குது. இனி கொஞ்சம் ஐஸ் வைக்கத்தான் வேணும். இங்க வாவன், இங்கே அம்மா உனக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணிய கார சாரமா செஞ்சு உள்ள வச்சிருக்கேன். வாவன், ரெண்டு பேரும் போயிருந்து சாப்பிடலாம்.
அண்ணே, ஐஸ் வச்சது காணும். ஏற்கனவே குளிரால தான் வந்திருக்கிறேன். இங்க வாங்கோ, இங்க வாங்கோ. உங்களுக்கு நான் எத்தனை தடவை தலையில அடிச்சு சொன்னான், TikTok பக்கம் போகாதேங்கோ போகாதேங்கோண்டு. கேக்குறியலோ?
அடி புள்ள, நான் என்ன செய்யறது? ஒரு நாளைக்கு நான் வீடியோ போடாட்டி 1000 டெலிஃபோன் வருது. எங்க உங்களோட நடனத்தை காண இல்லை, நளினத்தை காண இல்லைண்டு.
ஓஹோ,
ஐயோ, எனக்கு உலகம் பூரா ரசிகர்கள் பட்டாளமடி. ஆனா ஆனா அந்த ரசிகர்களை நான் கடைசி வரைக்கும் ஏமாத்த மாட்டேன்.
ஓமம் ஓமம். நீங்கள் உங்களோட நோர்வே திரிஷா உங்களோட நடனத்தை பார்க்க ஆவலோட எதிர்பார்க்கணுமாம்.
போய் பாரு, எத்தனை லைக்ஸ், எத்தனை கமெண்ட்ஸ் எழுதுறாங்கண்டு. ஐயோ, நான் ஒரு இன்டர்நேஷனல் ஃபிகர் அடி.
ஐயோ, கேவலமா கொமெண்ட்ஸ் எழுதுறதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், கேவலமா கதைக்கிறதையும் கேட்டுக்கொண்டுதான் இப்பவும் உயிர் வாழ்றேன். அண்ணே வானே, வெளியில தலை காட்ட முடியல.
சனமெல்லாம் பலிக்குது. இஞ்ச, இஞ்ச, உங்களை அப்படி என்ன கேட்டு விட்டுட்டேன்னா, இந்த TikTokல டான்ஸ் ஆடுறதை விட்டுட்டு அரேன் ஒரு சனத்துக்கு ஒரு உதவிய செய்யுங்கோயேன்.
கொப்பரே ஒன்றும் கதைக்கிறல்ல, நீ தான் சும்மா துள்ளி குதிச்சு கொண்டு கிடக்குறா. அதுவும் அந்த கரண்ட்ல அடிபட்ட காக்கா மாதிரி காக்காண்டு கத்தி கொண்டு கிடக்குறா.
இஞ்ச, அப்பா பாவம் சரியோ, உங்களுக்கு சமைச்சு சமைச்சு எல்லாம் தேஞ்சு போயிட்டு. நீங்களோ இப்போ 21 வயசு நினைப்புல அங்க பிச்சு இங்க பிச்சு சிலுக்கு சிமித்தாண்டு நினைப்புல பிசாசு மாதிரி ஆடுறது.
ஆ ஆ
இத பார்க்க கொஞ்சம் லூசுகள் ரசிகர்களாம்.
என்னடி என்னடி பிசாசோ பிசாசோ பிசாசு மாதிரி ஆடணும். ஏழு மண்டா ஏழு மண்டா என்னோட ஆடி பாரு.
அதையும் வீடியோ எடுத்து TikTokல போட்டு லைக்ஸ் வாங்குவோம்.
ஹா, எனக்கு கொண்டு முண்ட வீடியோ போட்டு தான் நாங்கள் லைக்ஸ் வாங்கணுமெண்டு இல்லை. ஐயோ, எனக்கு எத்தனை லைக்ஸ் எத்தனை கமெண்ட்ஸ் அருவி மாதிரி வந்து கொட்டுது. ஐயோ, நான் ஒரு இன்டர்நேஷனல் ஃபிகர் அடி.
இப்ப பாப்போம், நானா நீங்களாண்டு இப்ப பாப்போம்.
பாப்பம் பாப்பம், போடு பாட்டை,
தம்பி பாட்ட போடு.
போடு தம்பி பாட்டை.
வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். எனது கனவை எடுத்துச் செல்ல வந்தேன்.
ஏ
வாயேண்டி ஆடேண்டி முட்டித்தான் பார்க்கலாம் அறியாரே, முட்டித்தான் பேந்திடும் ஓடி போடி.
தீம் தன்னக்கா தாத்தா திங்கிற தனக்கா தர்றக்கிட்ட தீம் தன்னக்கா அடடட கழுக்கா மின்னுக்கா கண்ணுக்கா.
ஐயோ.
தத்தி தலாங்க தரிகிட தரிகிட சகசனி சட்டி தரிகிடதும் தரிகிடதும் தீமி தக்குக்கும் தரிகிடத்துக்கு தீம சிக்கட்ட சகசனி பனை உப்பா தரிகிடதும் தரிகிடதும் எனக்கு எனக்கு நீ சரி சமானமா தத்தி கிடக்கிறதும் தத்தா கிடத்ததும் தண்ணி கிரசனிதா
ஏய், எனக்கு நீயா உனக்கு நானா உண்டிக்கு உண்டி பத்துக்கலாமா?
பாடேண்டி ஜதி போடேண்டி.